Hi friends, welcome to our channel T N P S C for success. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெல்லி சுல்தானியம். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். இது வந்து tnpsc, TNTET எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு இது கேட்பாங்க. இந்த டெல்லி சுல்தானியமில் வந்துட்டு யார் யாருடைய பீரியட் வந்து எவ்வளோ இயர், எதுலேருந்து எது வரைக்கும் ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதனுடைய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டெல்லி சுல்தானியமில் வந்து இந்தியாவின் முஸ்லீம் ஆட்சி முகமது கோரியால் நிறுவப்பட்டது. அதில் வந்துட்டு குத்புதீன் ஐபக் அப்படிங்கிற அடிமை வம்ச ஆட்சியை நிறுவினார். இவர் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு டெல்லி சுல்தானியமில் மிக முக்கியமான ஆள் குத்புதீன் ஐபக். இவருடைய பீரியட் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரைக்கும். இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிமை வம்ச ஆட்சியை நிறுவினார். அடிமை வம்ச ஆட்சியை நிறுவியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, அதனால பார்த்துக்கோங்க. இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் கட்டினார். இது வந்து இந்த மஸ்ஜித் வந்து என்ன அப்படின்னா இந்தியாவில் மிக பழமையான மசூதி அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. அப்போ வந்து இந்தியாவினுடைய மிக பழமையான மசூதி அப்படின்னா குத் குவத் உல் இஸ்லாம். அடுத்தது வந்து குத்துப் மினாருக்கு அடிக்கல் நாட்டினார். இவர் வந்துட்டு குத்துப் மினாருக்கு அடிக்கல் நாட்டினார். போலோ விளையாட்டில் குதிரையிலிருந்து விழுந்ததில் ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் இயற்கை எய்தினார். அதாவது வந்து இவர் வந்துட்டு அடிமை வம்ச ஆட்சியை நிறுவியிருக்காரு. குவத்துல் இஸ்லாம் மசூதி இவர் காலத்துல கட்டியிருக்காங்க. குத்துப் மினாருக்கு அடிக்கல் மட்டும் நாட்டியிருக்கிறாரு. இவர் எப்படி இறந்தாரு அப்படின்னா போலோ விளையாட்டுல வந்துட்டு குதிரையிலேருந்து தவறி விழுந்து வந்து இறந்துட்டாரு ஆயிரத்தி இரநூத்தி பத்துல. ஸோ இவருடைய பீரியட் வந்து ஒரு நாலு வருஷம் இந்த ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து வரைக்கும். அடுத்தது வந்துட்டு இல்துமிஸ். இல்துமிஸ் இவருடைய பீரியட் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும். இந்த இல்துமிஸ் யாரு அப்படின்னா இந்த குத்புதீன் ஐபக் இருக்கார்ல, அவருடைய மருமகன் தான் வந்துட்டு இல்துமிஸ். இவருடைய மகன், அதாவது குத்புதீனுடைய மகன் வந்து திறமையற்றவராக இருந்தாரு. ஆரம்ஸ் அவருடைய பேரு. அவர் வந்து திறமையற்றவராக இருந்ததுனால அவருடைய மகனான இல்துமிஸ் வந்து ஆட்சியை கைப்பற்றுறாரு. இவர் வந்து குத்துப் மினாரை கட்டி முடிக்கிறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, குத்துப் மினாருக்கு அடிக்கலுக்கு நாட்டினது தான் குத்துபுதீன் ஐபக். அதை கட்டி முடிச்சது யாருன்னா அவருடைய மருமகன் தான், அதாவது இல்துமிஸ் தான். அடுத்தது வந்து இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நாற்பதின்மர் குழு குழுவை வந்து உருவாக்குறாரு. எதுக்காக உருவாக்குறாரு அப்படின்னா மங்கோலியர்கள் வந்து அச்சுறுத்தல் காரணமாக வந்துட்டு அவங்க ஏதாவது தாக்குதல் மேற்கொண்டாங்க அப்படின்னா அவங்களை எதிர்க்கிறதுக்காக நாற்பது பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து உருவாக்குறாரு. அந்த குழு வந்து நாற்பதின்மர் அல்லது சகல்காணி குழு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி வந்துட்டு இவர் இராணுவ அதிகாரிகளுக்கு இப்போ சம்பளம் கொடுக்கறதுக்கு பதிலாக வந்து ஒரு இடத்தவே ஒரு நிலத்தவே வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அந்த நில அவர் கொடுக்கக்கூடிய அந்த நிலம் வந்து இக்தா அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலத்தை வாங்கின அந்த இராணுவ அதிகாரிகள் அந்த அவங்க யாருன்னா இக்தாத்தார் அல்லது முக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வந்து இயற்கை எய்தினார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் இந்த இல்துமிஸ் வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாரு டெல்லி சுல்தானியம்ல. அதுக்கு அடுத்தது இல்துமிஸ்க்கு அடுத்தது வந்துட்டு ஆட்சியை கைப்பற்றவங்க யார் அப்படின்னா ர ரஷ்யா. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் வந்துட்டு இவங்களுடைய பீரியட் தான். இவங்க வந்து யாரு அப்படின்னா இல்துமிஸோட மகள். இவருடைய கணவர் இருக்காங்கல்ல, அதாவது ரஷ்யாவுடைய கணவர் வந்துட்டு ஃபிரோஸ் அவங்க வந்து மரணமுற்றதுனால அவருக்கு பதிலாக அவருடைய மகள் வந்து பொறுப்பேற்றுறாங்க. இவர் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல துருக்கிய பிரபுக்கள் செய்த சதியால் வந்து கொலையுண்டார் அப்படின்ற வந்து சொல்லியிருக்கு வரலாற்றுல அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ரஷ்யாவுக்கு அப்புறமா ஆட்சியை கைப்பற்றுறது யாருன்னா கியாசுதீன் பால்பன். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் இவர் வந்துட்டு நாற்பதின்மர் அமைப்பை ஒழித்தார். அதாவது இல்துமிஸ் கொண்டு வந்த அந்த நாற்பது பேர் கொண்ட குழுவை சொன்னேன் இல்லையா, அந்த நாற்பது பேர் கொண்ட குழுவை வந்துட்டு இவர் வந்து ஒழிச்சிடுறாரு. அதுக்கு பதிலாக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒற்றர் துறையை, அதாவது வந்து ஒற்றர் துறைன்னு சொல்றோம். ஒற்றர் துறை அப்படின்னா என்னன்னா, ஆஹ் அதாவது வந்துட்டு யாராவது வந்து அவங்க ஆட்சிக்கு இடையூறா இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு ஆஹ் கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து இந்த ஒற்றர் துறையை வந்து நிரூபிக்கிறாரு. அடுத்தது வந்துட்டு இவருங்க வந்துட்டு இந்த மங்கோலியர்கள் அச்சுறுத்தல் இருந்ததா இருந்து இது சொன்னேன் இல்லையா, அந்த மங்கோலியர்கள் வந்துட்டு சட்லஜ் நதிக்கரையை கடந்து வந்து படையெடுத்து வரமாட்டாங்க அப்படின்ற உறுதிமொழியை வந்துட்டு இந்த chenghiskhan ஓட பேரனும் ஈரானுடைய mangolian வைர வைஸ்ராய் அப்படின்னு சொல்ற அந்த குலகு கான் அப்படின்றவங்ககிட்ட இருந்து வந்து இவர் வந்து அந்த உறுதிமொழியை வந்து பெறுறாரு. அடுத்தது பாரசீகத்தை சார்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்கு என்பாரை ஆதரித்தார். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழில் மரணம் அடைந்தார். இவர் வந்துட்டு மகன், அதாவது வந்துட்டு கியாசுதீன் பால்பனுடைய மகன் வந்துட்டு கைகுபாத் திறமையற்றவராக இருந்ததால் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் படை தளபதி மாலிக் ஜலாலுத்தீன் கில்ஜி அரச பிரதி பிரதிநிதியா வந்து பொறுப்பேற்றாரு. அதுக்கு அடுத்தது ஜலாலுதீனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகள் வந்து கைகுபாத்தால் கொல்லப்பட்டு முறையாக கில்ஜி வம்ச ஆட்சி தொடங்கியது. இதுக்கு முன்னாடி இருந்த இதுக்கப்புறம் வந்துட்டு டெல்லி சுல்தானியத்துல கில்ஜி அரச வம்சம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் கில்ஜி அரச வம்சம், இந்த கில்ஜி அரச வம்ச வம்சத்தோட மொத்த பீரியட் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து பொறுப்பேற்கிறவங்க யாருன்னா ஜலாலுதீன் கில்ஜி. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இவருடைய பீரியட் தான். இவர் வந்துட்டு யாரு அப்படின்னா இந்த அலாவுதீன் கில்ஜியோட உம் அதாவது கூட பிறந்தவங்களுடைய மகன். இவர் வந்துட்டு எதுக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னா உம் பல படையெடுப்புகள் மேற்கொள்றதுக்கு வந்து உதவியா இருந்தாரு. அதே மாதிரி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜியை வந்து ரொம் வஞ்சகமா வந்து கொல் கொலை பண்றாரு. அதுக்கடுத்து அவரை கொன்னுட்டு வந்துட்டு இந்த அலாவுதீன் கில்ஜி வந்துட்டு அடுத்து ஆட்சி பொறுப்பேற்கிறாரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி பதினாறு வரைக்கும். இவர் வந்துட்டு பஞ்சாபில் மங்கோலியர்களுக்கும் எதி மங்கோலியர்களுக்கு எதிராக ராஜஸ்தானத்திற்கும் குஜராத்திற்கும் எதிராக அவர் படையெடுப்பு பாராட்டிற்குரியன அப்படின்று சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வேளாண் நிலம் அளந்து வரி வசூல் செய்தார். உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகப்படுத்தினார். அதாவது வந்துட்டு இப்போ நிலத்தெல்லாம் அளந்து வந்து நிலத்துக்கு நிலவரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரு வரி வசூல் செய்கிறாரு. அதே மாதிரி உணவு தானிய கொள்முதல் முறையை வந்து அறிமுகப்படுத்தினதும் இவர் தான். யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. இவர் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறுல இயற்கை எய்தினார். கியாசுதீன் tuklak அதிகாரத்தை கைப்பற்றினார். இதுக்கப்புறமா வந்துட்டு கில்ஜி அரச வம்சத்துக்கு அப்புறமா tuklak அரச வம்சம் வருது. ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுல இருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்கும் இருக்கு. இதுல முதல்ல வர்றது யாரு அப்படின்னா கியாசுதீன் tuklak. இவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் இவருடைய பீரியடு தான். அலாவுதீன் கில்ஜிக்கு அப்புறமா வந்துட்டு இந்த டெல்லி சுல்தானியம்ல பல குழப்பங்கள் வந்து ஏற்படுது. அதுக்கப்புறமா அந்த கியாசுதீன் tuklak வந்துட்டு ஒரு வழியா அரச பிரதிநிதி ஆனதுக்கு அப்புறமா இவருடைய பையனை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய பையன் யாருன்னா ஜூனா கான். இந்த ஜூனா கானை வந்து வாராங்களுக்கு வந்து போரிட அனுப்புறாரு. அந்த போர்ல வந்து அந்த ஜூனா கான் வந்து வெற்றி பெற்றுட்டு அந்த அங்கிருந்த செல்வங்களெல்லாம் எடுத்துட்டு இவர் வந்து திரும்பிடுறாங்க. மறுபடியும் வந்து இந்த கியாசுதீன் என்ன பண்றாரு அப்படின்னா துக் துக்ளக்காபாத் அப்படின்ற புதிய நகரை வந்து நியமனம் செய்ய அடிக்கல் நாட்டினார். அதாவது வந்து துக்ளக்காபாத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டுறாரு. இவருடைய பையன் இருக்காரு இல்லையா, இந்த வாராங்களுக்கு போரிட அனுப்புனாங்கல்ல ஜூனா கான், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய தந்தையவே ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக வந்துட்டு தன்னுடைய தந்தையவே வந்துட்டு ரொம்ப வஞ்சகமா உம் கொன்னுட்டாரு அப்படின்றத வந்து வரலாற்றுல சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜூனா கான் வந்துட்டு முகமது பின் tuklak அப்படின்ற பேர்ல ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தஞ்சுல அரியணை ஏறினார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகமது பின் tuklak அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் அவருடைய பீரியடு தான். அப்ப வந்து என்ன பண்றாரு, தலைநகர் டெல்லியை தேவகிரிக்கு மாற்றுறாரு. டெல்லியை வந்து தலைநகரா இருக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும். அவர் வந்து டெல்லியை டெல்லியில இருந்து தேவகிரிக்கு மாத்துறாரு. அதுக்கப்புறமா தேவகிரிக்கு வந்துட்டு தௌலதாபாத் அப்படின்னு வந்து பேர் மாத்துறாரு. தேவகிரின்ற பேரை தௌலதாபாத் அப்படின்றத வந்து மாத்துறாரு. ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி மூணாவது நாள் வந்து மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யார் வர்றாருன்னா ஃபிரோஸ். இந்த ஃபிரோஸ் ஷா tuklak வந்து யார் அப்படின்னா அந்த கியாசுதீன் துக்ளக்கினுடைய மகன், அதாவது வந்து இ- இளைய சகோதரன் மகன், அதாவது தம்பி பையன் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் வந்து இந்த ஃபிரோஸ் ஷா tuklak. இவர் வந்துட்டு உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து இவருடைய பீரியட்ல நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அதாவது ஏழை முஸ்லிம்களுக்கு உதவ அறக்கட்டளைகளை நிறுவினார். நிறைய இவருடைய பீரியட்ல தான் கல்லூரி, மருத்துவமனை, மசூதி இது எல்லாத்தையுமே வந்து அவர் புதுசா கட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி இல்லாதவங்களுக்கும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வேளாண்மையை மேம்படுத்தினார், அதாவது விவசாயத்தை மேம்படுத்தினாரு. கொடூரமான தண்டனைகள்லாம் கொடுப்பாங்கல்ல தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே இவர் ஒழிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அலாவுதீன் கில்ஜியில காலத்துல கட்டப்பட்ட உம் கட்டடங்கள் முப்பது பழைய கட்டடம் அதாவது தோட்டங்களை வந்துட்டு புனரமைச்சிருக்காரு. ஃபிரோஷாபாத், ஜான்பூர், ஹிசார், ஃபிரோஸ்பூர் ஆகிய புதிய நகரங்களை வந்து உருவாக்குறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு வயசுல இவர் வந்துட்டு இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா வர்றது யாருன்னா thaimur. தைமூரோட படையெடுப்பு என்னன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுல தாமர்லைன் என அழைக்கப்பட்ட thaimur டெல்லியை கைப்பற்றி பல மனித கொலைகளை அரங்கேற்றினார். டெல்லிக்கு அடுத்து அதிகம் பாதிப்புக்குள்ளான பகுதி பஞ்சாப். இவருக்கு அடுத்ததா வர்றதா சையத் அரச வம்சம். thaimur படையெடுப்புக்கு அடுத்தது சையத் அரச வம்சம் ஆயிரத்தி நானூற்றி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். இந்த சையத் அரச வம்சத்தை வந்து நிறுவினது யாரு அப்படின்னா இந்த கிசிர்கான் அப்படின்றவர் தான் வந்து தோற்றுவித்திருக்காரு. இவர் வந்து கடைசி சுல்தான் அலாவுதீன் ஆலம் ஷா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பதவியை துறந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறமா வர்றது சையத் அரச வம்சத்துக்கு அடுத்ததா வர்றது லோடி வம்சம். தோற்றுவித்தது யாரு அப்படின்னா பகலூர் லோடியா சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது இவருக்கு அடுத்ததா வந்து வர்றது யாரு அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பதுல அவருடைய பையன், அதாவது உம் உம் பஹலூல் லோடியோட பையன் சிக்கந்தர் லோடி வந்து சுல்தானா பொறுப்பேற்கிறாரு. இந்த சுல் சிக்கந்தர் லோடி வந்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழுல இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா இவருடைய பையன் வந்து யாருன்னா இப்ராஹிம் லோடி வந்து பதவி ஏற்கிறாரு. இந்த இப்ராஹிம் லோடி என்ன ஆகிறாருன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பானிபட் போர் நடக்குது. அந்த பானிபட் போர்ல பாபரால வந்து தோற்கடிக்கப்பட்டுறாரு. அதனால டெல்லி சுல்தானியம் வந்து முற்றுப்புள்ளி வைத்தார் baabar. அதாவது வந்து டெல்லி சுல்தானியம் அப்படின்ற ஒரு இதுக்கே baabar வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது ஆரம்பிக்க போறது தான் முகலாய பேரரசு. டெல்லி சுல்தானியம் அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் நான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இதில் நான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. டெல்லி சுல்தானியத்தை பற்றி உங்களுக்கு நல்லா இன்னும் டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ளஸ் ஒன் ஹிஸ்ட்ரி புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அந்த புக்கில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா ஒவ்வொன்றுக்கும் வந்து டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடியது மட்டுமே ரொம்ப முக்கியமானது. இதை மட்டுமே நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு டெல்லி சுல்தானியத்தை பற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ப்ளஸ் ஒன் புக் வரலாறு பா தொகுதி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இன்ஃபர்மேஷன் அதில் இன்னும் நிறையா கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்து வீடியோ கொடுக்க முடியும். Thank you friends, thanks for வாட்சிங். இதில் ஏதாவது மைனஸ் இருந்ததுனாலோ இல்லை வேறு ஏதாவது நம்மளுடைய சேனலில் புதுசாக அப்லோட் பண்ணணுனாலோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.